இந்த உலகத்துல மனிதர்கள் எப்படி தோன்றினாங்களோ அப்படிதான் மிருகங்களும் தோன்றி வாழ்ந்து வந்துச்சு. எப்படி மனிதர்களுக்கு குடும்பம் பாசம் அப்படின்னு இருக்கோ அது போலதான் விலங்குகளுக்கும் அன்பு அக்கறை காட்டக்கூடிய பந்தங்கள் இருக்கு. அப்படி கூட்டு குடும்பமா வாழக்கூடிய விலங்குகள்ல ஒண்ணுதான் யானை. யானை எப்பவுமே ஒரு குடும்பமா தான் சுத்தி இருக்கும். ஒரு கூட்டத்துல 7ல இருந்து 12 யானை வரைக்கும் இருக்கும். அப்படி வளர்ற யானைகளை ஒரு கடவுள் போலதான் பல இடங்கள்ல மக்கள் வழிபட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி யானைகள் மட்டும் இல்லாம மனிதர்கள் பல விலங்குகளை இந்த பூமியில பாதுகாத்துட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. அப்படிதான் இங்க ஒரு நபர் ஒரு குட்டி யானைக்கு பண்ண விஷயத்தால பலரும் இவரை பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. அம்மாவை விட்டு தொலைஞ்சு போன குட்டிய 3 மணி நேரமா பாதுகாத்துட்டு வந்து அம்மா கிட்ட ஒப்படைச்ச இந்த நபரை ரியல் ஹீரோவா சோசியல் மீடியாக்கள்ல வலம் வந்துட்டு இருக்காரு. இந்த சம்பவம் அசாம்ல உள்ள கஷிராங்கா தேசிய பூங்கால நடந்திருக்கு. இது ஒரு யானைகள் சரணாலயம். சரத் அப்படிங்கிற இந்த நபருக்கு 33 வயசாகுது. வன விலங்குகளை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல ஆர்வமுடையவர் இவர். அப்படிதான் கசிரங்கி பூங்காவிற்கு புகைப்படம் எடுக்க வந்திருக்காரு சரத். ஆனா வந்த அவருக்கு தெரியாது நம்ம இப்படி ஒரு சிக்கல்ல மாட்டிப்போம் அப்படின்னு. அசாம்ல காண்டாமிருகம் யானைகளுடைய எண்ணிக்கைகள் அதிகம். இங்க பெரும்பாலும் வர சுற்றுலாவாசிகள் காட்டுக்குள்ள போறதுக்கு யானை சவாரி செஞ்சுதான் போவாங்க. ஆனா அதுலயும் சிலர் காட்டு வழியா போகாம சாலை வழியா போகிறதுக்கு கார், வேன் போன்ற வாகனங்களையும் பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. அப்படி போனவர் தான் சரத். புகைப்படம் எடுப்பதற்காக தனியா காரை ஓரமா நிப்பாட்டிட்டு வெளியே இறங்கி வந்திருக்காரு. இறங்கிய சில நிமிஷத்திலேயே அவருக்கு வினோதமான ஒரு குரல் ஒண்ணு கேட்டிருக்கு. நகர்ந்து போய் பார்த்தா அங்க ஒரு குட்டி யானை மயங்கிய நிலையில தள்ளாடிக்கிட்டு இருந்திருக்கு. பதட்டம் அடைஞ்ச அவரு குட்டி யானை இருந்த இடத்த சுத்தி பார்த்துட்டு அந்த குட்டி யானைக்கு உதவி செய்ய முன் வந்திருக்காரு. சாதாரணமா குட்டிங்க இப்படி சாலை வரைக்கும் தனியா வராது அப்படிங்கிறத உணர்ந்த சரத் பயத்துல இருந்த குட்டிக்கு தடவி கொடுத்து அதுக்கு தண்ணீரும் கொடுத்திருக்காரு. ஆசுவாசம் அடைஞ்சதும் குட்டிய நெல் இருக்க பகுதிக்கு கூட்டிட்டு வந்து விட்டுருக்காரு. இப்படியே விட்டுட்டு போனா மற்ற விலங்குகள் கிட்ட இருந்து ஆபத்து வரலாம் அப்படின்னு நினைச்ச சரத் உடனடியா வனத்துறைக்கு அவசரமா கூப்பிட்டு இங்க நடந்ததை சொல்லி வர வச்சிருந்தாரு. 1 மணி நேரத்துக்கு மேல வனத்துறையினர் வராததுனால அவங்க வர வரைக்கும் அங்கேயே காத்திருந்து குட்டியை நல்லபடியா ஒப்படைச்சிருக்காரு. அப்புறம் 3 மணி நேர தேடலுக்கு பிறகு குட்டியை நல்லபடியா அவங்களுடைய அம்மா கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க ஃபாரஸ்ட் ஆபீசர்ஸ். இதுல ஒரு பங்கா செயல்பட்ட சரத்தை வனத்துறையினர் பாராட்டவும் செஞ்சிருக்காங்க. நாம தினமும் பாக்குற சந்திக்கிற மக்களுக்கு உதவி அப்படின்னு வந்து கேட்டா விலகி போற ஆட்களுக்கு நடுவுல வாயிலா ஜீவனா இருந்தாலும் அதுவும் ஒரு உயிர்தான்னு 3 மணி நேரமா காட்டுல தனியா இருந்து தன்னுடைய உயிரை பத்தி கூட கவலைப்படாம போராடி உதவி பண்ண சரத்தை பலரும் சமூக வலைதளத்துல பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் பாராட்ட நினைச்சா மறக்காம எங்களுடைய காமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய பாராட்டை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.